ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா சேரன் மகாதேவி சேர்மாதேவியில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் ஐம்பத்தி எட்டு சென்ட் இருக்குதுங்க. பத்தொன்பதரை ஏக்கர் எட்டு சென்ட் கூடுதலாக இருக்கிறது. ஒரே ஒரு கையெழுத்து தான். நேரே பாருங்க, மேற்கு மலை தொடர் இதனுடைய அடிவாரம். நிலத்தோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மணிமுத்தாறு கால்வாய். பஸ் ரோட்டிலிருந்து ஒரு இருநூற்றம்பது முந்நூறு மீட்டர், இரநூத்தம்பது முந்நூறு மீட்டர் தான் இருக்கும் பஸ் ரோட்லேருந்து. இவ்வளவு அருகாமையில் தான் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம். ஓரளவுக்கு தென்காசி மாவட்ட பார்டர் ஆயிற்று. மலையை பார்த்தீங்களா, மேற்கு மலை தொடர் அடிவாரம்னாலே அதுக்கு ஒரு தனி விலை உண்டு. காரணம் என்னென்னா உங்களுக்கு தண்ணி செழிப்பாக இருக்கும். மலையில் விழக்கூடிய த மழை கம்ப்ளீட்டாக தண்ணி வந்து மலை அடிவாரம் தான் இறங்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் வந்து நல்ல மேலே தான் இருக்கும். போர் போட்டால் உடனே தண்ணி. இது மட்டுமல்லாது நம்ம லேண்டோட ஆப்போசிட்லேயே மிகப்பெரிய மணிமுத்தாறு கால்வாய், இந்த வேலிக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய இடம். அங்கங்கே பாறைகள் தெரியுது. வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ இது கால்வாய் வந்து தோண்டி எடுக்கும்போது உள்ள பாறைகள் இருக்குல்ல, அதுகள் தான் இந்த பக்கங்கள்லாம் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் கூட நான் க்ளீன் பண்ணி அங்கே ஜேசிபி விட்டு கம்ப்ளீட்டாக அதை வந்து கான்ட்ராக்ட் கொடுத்து அதை வந்து ஒருத்தங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கல்லுகள் தான் அங்கே அதிகமாக நம்ம காணப்படுகிறது. வேறு நமக்கு வந்து லீகலாக வந்து எது உண்டோ நீங்கள் பார்த்துட வேண்டியது. நமக்கு பாதை அந்த ரோடு, அதாவது கால்வாய் ஃப்ரண்டேஜ் ரோட்டில் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூற்றம்பது நானூறு மீட்டர் வரைக்கும், சாரி நானூறு அடி வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வரும் அப்படின்னு அவங்க வந்து சொ அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு நிலங்க. உங்களுக்கு வந்து நமக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்தே முந்நூறு மீட்டர், திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் திருநெல்வேலியிலேருந்து.
ஸோ பாதை முகப்பும் முந்நூற்றம்பது அடி இருக்குது. இது நிலத்தோட பேக் சைடாக நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். அந்த மலை மலையோட அடிவாரம் நிலத்தோட பேக் சைடு. ஆனால் நமக்கு ரோடு டச்சு வராது. ஏன்னா ரோட்டுக்கு அடுத்து ஒரு நிலம், அதுக்கு அடுத்து தான் நம்ம லேண்டு. நிலத்தோட பின்பக்கம் வந்து நாங்கள் எடுத்தது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா நம்ம விலையும் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். அந்த லேண்டை நீங்கள் டோசர் அடிச்சீங்கன்னா இதனுடைய விலையே வேறையாகி போகும். Okay, thank you.